வணக்கம். ராஜாவின் காலை வானிலை ஆய்வறிக்கை. 2024 நவம்பர் 21 வியாழக்கிழமை காலை வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் நீடித்து வந்த காற்று சுழற்சியால் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கடந்த 2 நாட்களாக கனமழை நீடித்தது. மேலும் இன்று மழைக்கு அந்த இடங்களில் வாய்ப்பு இருக்கிறதா? அடுத்தடுத்து வரும் நாட்களில் மழைப்பொழிவின் தீவிரம் எப்படி இருக்கப் போகிறது? அடுத்த சுற்று மழைப்பொழிவின் தொடக்கம் எப்போது? 23ஆம் தேதி வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்தடுத்து மேலும் வலுப்பெற்று பெங்கால் புயலாக தமிழ்நாட்டில் எங்கு கரையை கடக்க இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று மாலை இந்திய வானிலை ஆய்வு மையம் தென் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருந்தது. நேற்று காலை 8:30 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை அதிகபட்ச மழைப்பொழிவாக பாம்பனில் 28 சென்டிமீட்டர் அதீத கனமழை பதிவாகியுள்ளது. நேற்று நள்ளிரவுடனே டெல்டா மாவட்டங்களில் மழை விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது அந்த அளவுக்கு எங்கேயும் மழைப்பொழிவு இல்லை. இந்த சுற்றின் மழை இனிமேல் தீவிரம் இருக்காது. தெற்கு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் குறிப்பிட்ட இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை வந்து பார்த்திங்கன்னா கடந்த நாட்களாக கொட்டி தீர்த்தது. அடுத்தபடியாக இந்த சுற்றின் மழை இனிமேல் இல்லை என்றே சொல்லலாம். இன்று தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை தான் பெய்யும். கிட்டத்தட்ட மழை விலகுகிறது. இந்த சுற்றின் மழை கோடியக்கரை, ராமேஸ்வரம் போன்ற பகுதியில் மழை தொடரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 21, 22 ஆகிய தேதிகளில் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யலாம். ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யலாம். ஆனால் பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்காது. இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தமிழகத்தில் மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா இடைவெளிங்க. 21, 22 மழைக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. ராமநாதபுரம் மாவட்டம் நவம்பர் 20 நேற்று காலை முதல் மாலை வரை வந்து பார்த்திங்கன்னா மழை கொட்டி தீர்த்தது. பாம்பனில் திடீர் மேக வெடிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டது. அதனால் அங்கு 3 மணி நேரத்தில் 19 சென்டிமீட்டர் அதிபயங்கர மழை வந்து பார்த்தாக்கா பெய்துள்ளது. ராமேஸ்வரத்தில் நேற்று காலை முதல் 10 மணி நேரத்தில் மொத்தம் 41 சென்டிமீட்டர் அதி தீவிர மழை பெய்துள்ளது. இதனால் அந்த பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டுள்ளது. மேலும் தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், கன்னியாகுமரி, ராமநாதபுரம் உட்பட பல தென் தமிழக மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து மழை வெளுத்து வாங்கியது நேற்று வரை. இன்று அதிகாலை முதல் மழை வந்து பார்த்திங்கன்னா குறையும். நாளை மழை இல்லாமல் முழு இடைவெளி இருக்கும். இன்று மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தென் தமிழகத்தில் ஒரு சில இடத்துல மிதமான மழை பெய்யலாம். மேலும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் போன்ற வட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா குளிர் மற்றும் பனிமூட்டத்தின் தாக்கம் தொடர்ந்து நீடிக்கும். மேகமூட்டமான வானிலை காணப்படும். ஆனால் அது மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இல்லை. இன்றைய வானிலை அமைப்பை பார்க்கலாங்க. குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா நிலவுது. இது வலுவிழந்து வந்து பார்த்திங்கன்னா மேற்கு நோக்கி நகர்ந்துள்ளது தற்பொழுது. அதனால் இன்று முதல் இந்த சுற்று மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா விலக இருக்கிறது. மேலும் தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் இன்று ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக இருக்கிறது. இதன் காரணமாக வரும் 23ஆம் தேதி நாளை மறுநாள் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 48 மணி நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடலில் நவம்பர் 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இது அடுத்த 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று 26ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டெல்டா கரையோரம் நீடிக்கக்கூடும். மேலும் இது புயலாக வலுப்பெற வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த தீவிர நிகழ்வு எங்கே கரையை கடக்கும் சொல்லிட்டு பார்த்தோம்னா, இது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடந்தால் இது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தாக்க இது மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரிக்கு இடைப்பட்ட பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கும். அதுவே இது புயலாக வலுப்பெற்று கரையை கடந்தால் கண்டிப்பாக இது கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், மகாபலிபுரம் இந்த பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த இடைப்பட்ட பகுதிகள் தான் கரையை கடக்கும். இதை நான் ஏற்கனவே வந்து பார்த்தாக்கா நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இது எங்கே கரையை கடந்தாலும் தமிழ்நாடு மற்றும் இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிபயங்கர மழையை வந்து பார்த்தாக்கா கொடுக்கும். நவம்பர் 23, 24 ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு முழுவதும் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒருவேளை கடலோர மாவட்டங்களில் கனமழை கூட வந்து பார்த்தாக்கா கொடுக்கலாம். ஏன்னா ஒரு சின்ன காற்று சுழற்சியே வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதீத கனமழையை வந்து பார்த்தாக்கா கொடுத்தது கடந்த 2 நாட்களாக. தற்போது இலங்கைக்கு அருகில் வரும் காற்று சுழற்சியால் 23, 24 ஆகிய தேதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. மழை கொடுக்கலாம், ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. ஏன்னாக்கா அது ரொம்ப மழை பெய்கிற போல் தெரியல, மழை கொடுக்கலாம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம கன்ஃபார்ம் பண்ணல. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மழை எதிர்பார்ப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த பகுதிகளில் மழை எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நமக்கு டெல்டா, மேற்கு மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் இங்கெல்லாம் இன்னும் அந்த அளவுக்கு மழை வந்து பார்த்தாக்கா பதிவாகலை. டெல்டாவில் கூட வந்து பார்த்திங்கன்னா தெற்கு டெல்டாவில் மழை நல்லா பதிவாகியிருக்கு. அவங்களுக்கு இன்னமும் மழை எதிர்பார்க்குறாங்க. பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா போதிய மழை வந்து பார்த்தாக்கா பொழிந்து விட்டதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆகவே வட மாவட்ட மக்கள் எல்லோருமே என்ன கேட்குறாங்கன்னா, மழை எங்களுக்கு எப்பொழுது தொடங்கும் என்று கேட்டுக்கின்னு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், 23ஆம் தேதி உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி, இந்த காற்று சுழற்சி தற்பொழுது இலங்கை அருகே உருவாக நிலவக்கூடிய காற்று சுழற்சியுடன் வந்து பார்த்தாக்கா இணைந்து 25ஆம் தேதியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா தமிழகம் முழுவதும் 25ஆம் தேதி மாலையிலிருந்து அடுத்த சுற்றுடைய மழை வந்து பார்த்தாக்கா தொடங்க இருக்கிறது. நவம்பர் 25ஆம் தேதி இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழியத்துக்கு தொடங்குங்க. கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களில் மேகமூட்டமாகவும் சாரல் தூறல் மழை பொழிவு வந்து பார்த்தாக்கா இருக்கக்கூடும். குறிப்பாக 25ஆம் தேதி கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் கனமழை பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நவம்பர் 26ஆம் தேதி அனைத்து மாவட்டங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிய தொடங்கி விடுங்க. தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இந்த நிகழ்வு கரை கடந்து அரபிக்கடலுக்கு போகும்போது அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கொடுத்து விட்டு தான் போகும். ஒவ்வொரு மேப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமாக கரையை கடக்கக்கூடிய இடத்த மாற்றி மாற்றி காமிக்குதுங்க. ஸோ நிறைய வானிலை ஆர்வலர்களும் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்க, மோஸ்ட்லி வந்து பார்த்தா டெல்டா பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கும் சொல்லிட்டு வந்து பார்த்தாக்கா சொல்கிறாங்க. ஆனால் மேப்பில் தெற்கு ஆந்திரா போகிற போலியும் வட தமிழகத்தில் கரையை கடக்கிற போலியும் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மேப் வந்து பார்த்திங்கன்னா காமிக்குது. இது கரெக்டாக எங்கே கரையை கடக்கும்னு சொல்லிட்டு நம்ம அந்த நிகழ்வு பக்கத்தில் வந்த பிறகு தான் நம்மளால் உறுதியாக என்ன பண்ண முடியும், கணிக்க முடியும். அது வரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு எக்ஸ்பெக்டட் தான் வந்து பார்த்தாக்கா பண்ண முடியும். பாருங்கள், இது எந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கரையை கடந்தாலும் அந்த கரையை கடக்கக்கூடிய இடத்திற்கு மேற்கு வடமேற்கு பகுதியில் தான் அடர்த்தியான மேகங்கள் வந்து பார்த்தாக்கா குவிக்கும். இதனால் இது டெல்டாவில் கரை கடந்தால் அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்தாக்கா ஒரு நல்ல மழை வந்து பார்த்தாக்கா பெறும். இதுவே இது வட மாவட்டங்கள், இதனால் வட மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கனமழையை வந்து பார்த்தாக்கா பெறும். இது முதல்ல இலங்கை, தென் தமிழ்நாடு, டெல்டா மாவட்டங்களில் வந்து பார்த்தாக்கா மழை கொடுத்து விட்டு கரையோரம் போய் தான் அது வட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு சாதாரண புயலாக கரையை கடக்கிறதுக்கு வந்து பார்த்தாக்கா வாய்ப்பு இருக்குங்க.
அதாவது ஒரு பெங்கால் புயலாக இது கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 26, 27, 28 தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழை உச்ச நிலையில் இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னாக்கா அந்த 3 நாளும் வந்து பார்த்தாக்கா தொடர் மழைப்பொழிவு இருக்கும். ஒரு நான்ஸ்டாப் heavy rain மழை வந்து பார்த்தாக்கா அது மட்டும் கேப்பே இல்லாமல் பொழிந்து கொண்டு இருக்கும், சென்னை முதல் நம்மளுக்கு கோடியக்கரை வரை. ஆகவே விவசாய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை நமக்கு பொழியுமா பொழியாதா என்ற கவலை வந்து பார்த்தாக்கா வேணாங்க. கண்டிப்பாக இது தமிழ்நாடு முழுவதும் கொடுக்க இருக்குது. பரவலாக ஒரு அதீத கனமழையை வந்து பார்த்தாக்கா கொடுக்க இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஏக்கங்களை வந்து பார்த்தாக்கா இது தீர்த்துவிடும். அனைத்து ஏரி குளங்களை வந்து பார்த்தாக்கா நிரப்பிடும். வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும். வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் கண்டிப்பாக. இதை நாம் முதல்லேருந்தே வந்து பார்த்தாக்கா நம்ம சொல்லிக்கின்னு வரோம். கரெக்டாக நம்ம சொன்ன தேதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிகழ்வு உருவாகுது. உங்களுக்கு நவம்பர் கடைசி வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழை நாளாகவே இருக்கும். ஸோ பள்ளி மாணவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தாக்கா சொல்லிக்கிறது ஒன்று தான். அடுத்த வாரம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விடுமுறை விடுவதற்கும் வந்து பார்த்தாக்கா வாய்ப்பு இருக்குது. தொடர்ச்சியாக விடுமுறை விடத்துக்கும் டெல்டா மாவட்டங்கள்லேருந்து சென்னை மாவட்டங்கள் வரை வந்து எல்லா மாவட்ட பள்ளிகளுக்குமே விடுமுறை விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னாக்கா இது அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழைப்பொழிவை காற்றுடன் மழைப்பொழிவை வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்த இருக்குது. இதுக்கப்புறம் மழைப்பொழிவு இருக்கா நவம்பர் கடைசியில் இந்த பெரிய நிகழ்வு போனதுக்கப்புறம் மழைப்பொழிவு இருக்கான்னு கேட்டிங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது தான். டிசம்பரில் இன்னும் 4 நிகழ்வுகள் இருக்குங்க. அதில் 2 நிகழ்வுகள் பெரிய நிகழ்வுகள். ஒன்று புயல் நிகழ்வு, இன்னொன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலம். டிசம்பரில் வந்து பார்த்தாக்கா 15க்குள்ளே வந்து பார்த்தாக்கா 2 பெரிய நிகழ்வுகள் இருக்குது. டிசம்பருக்கு அடுத்து 2 நிகழ்வுகள் இருக்குது. காற்று சுழற்சியால் மழை, காற்றழுத்த தாழ்வு பகுதியால் வந்து பார்த்தாக்கா மழைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 நிகழ்வுகள் இருக்குது. அதனால் டிசம்பர் முழுவதுமே நமக்கு மழைப்பொழிவிற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தடுத்து ஆகவே விவசாய பெருமக்கள் எமது துல்லியமான வானிலை அறிக்கையை அறிந்து விவசாயம் செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.